அன்பர்களே, தமிழகத்தில் சனாதன தர்மத்தை பாதுகாக்கும் பணியில், ஹிந்து மதத்தை பாதுகாக்கும் பணியில், ஹிந்துக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் பணியில் ஈடுபட்ட காரணத்திற்காக தங்கள் இன்னுயிரை ஈந்தவர்கள் ஏராளம் ஏராளம். அந்த வகையில் கடந்த 1993ஆம் ஆண்டு சென்னை RSS அலுவலகத்தில் பயங்கரவாதிகள் குண்டு வைத்தார்கள். இந்த குண்டுவெடிப்பில் 11 பேர் தங்கள் இன்னுயிரை ஈந்தார்கள். அதில் ஒருவர் குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த குமரி பாலன் என்பவர். கன்னியாகுமரி மாவட்டம் குமாரகோயில் அருகே பிரம்மபுரம் பகுதியில் குமரி பாலன் இல்லம் அமைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து குமரி பாலனுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக எல்லா ஆண்டும் சென்னை குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த நாளில் நாகர்கோவில், காட்டாத்துறை, அருமனை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஹிந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் இருசக்கர வாகனங்களில் பேரணியாக குமரிபாலன் நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்துவது வழக்கம். இந்த ஆண்டும் ஏராளமானோர் குமரிபாலன் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார்கள். 32வது ஆண்டாக இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிகழ்வுகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
எங்கள் மண்ணிது எங்கள் வானம் ஹிந்துஸ்தானமிது, ஹிந்துவின் பூமி இது.
எங்கள் மண்ணிது எங்கள் வானம் ஹிந்துஸ்தானமிது, ஹிந்துவின் பூமி இது. எங்கள் மண்ணிது எங்கள் வானம் ஹிந்துஸ்தானமிது, ஹிந்துவின் பூமி இது.
பல்வகை வளத்தை இங்கு குவித்தோம்.
பல்வகை வளத்தை இங்கு குவித்தோம்.
பொன்மய பூமி என்றே உலகோர்.
பொன்மய பூமி என்றே உலகோர்.
பாடி துதித்திட ஓங்கி உயர்ந்தோம்.
பாடி துதித்திட ஓங்கி உயர்ந்தோம்.
வந்தவர்க்கெல்லாம் வாரி வழங்கி கரங்கள் சிவந்தனவே.
உள்ளம் மகிழ்ந்ததுவே. எங்கள் மண்ணிது எங்கள் வானம் ஹிந்துஸ்தானமிது, ஹிந்துவின் பூமி இது.
எங்கள் மண்ணிது எங்கள் வானம் ஹிந்துஸ்தானமிது,
ஹிந்துவின் பூமி இது.
தாய் நாடிது நம் தந்தைய நாடு.
தாய் நாடிது நம் தந்தைய நாடு.
தர்மம் வாழும் கர்ம பூமியா.
தர்மம் வாழும் கர்ம பூமியா.
பாருக்கெல்லாம் நல்வழி காட்ட.
பாருக்கெல்லாம் நல்வழி காட்ட.
பரமன் படைத்த மங்கள பூமி.
பரமன் படைத்த மங்கள பூமி.
அனுதினமிதனை போற்றி வணங்கும் அன்பர்களாகிடுவோம்.
பக்தர்களாகிடுவோம். எங்கள் மண்ணிது எங்கள் வானம் ஹிந்துஸ்தானமிது, ஹிந்துவின் பூமி இது. எங்கள் மண்ணிது எங்கள் வானம் ஹிந்துஸ்தானமிது, ஹிந்துவின் பூமி இது.
வாளில் ஒரு கை மறுகை ஏரில்.
வாளில் ஒரு கை மறுகை ஏரில்.
வாயில் பாரத தேவியின் கீதம்.
வாயில் பாரத தேவியின் கீதம்.
இறைவன் நாமம் நெஞ்சில்
இறைவன் நாமம் நெஞ்சில்
ஆனந்த கூத்தாடி ஆடி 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 வருகிறார். ஆடி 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 ஆடி.
எங்கள் மண்ணிது எங்கள் வானம் ஹிந்துஸ்தானமிது, ஹிந்துவின் பூமி இது. எங்கள் மண்ணிது எங்கள் வானம் ஹிந்துஸ்தானமிது, ஹிந்துவின் பூமி இது. ஹிந்துவின் பூமி இது. சிற்சபைக்கும் மங்களம் நாமகீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவும் நேரிடாத இழவென்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்க சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்கராய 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 மங்களம். சங்க மனோகராய சாஸ்வதாய மங்களம். ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கச்சித் துக்கபாக் பவேத். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஹரி ஓம் தத்சத்.
நம்ம வழிநடத்திய தலைவர் இருந்தாங்க விஜயகுமார் அவர்கள்.
வணக்கம் மாவட்ட தலைவர்.
ஓம் சக்தி. இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில இணை அமைப்பாளராக இருந்து இந்து சமுதாயத்திற்காக பணி செய்த ஒரே காரணத்தினால் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட குமரி பாலன்ஜியினுடைய நினைவு தினத்தினை பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக கடைபிடித்து இந்து முன்னணி பேரியக்கம் நடத்தும் பயங்கரவாத எதிர்ப்பு தினமான இருசக்கர வாகன பேரணியானது குமரி பாலன்ஜியுடைய சமாதியை அடைந்தது. இந்த பேரணியை நாகர்கோவில் நாகரத்திடலிருந்து தோவாளை, அகஸ்தீஸ்வரம், ராஜாக்கமங்கலம் மற்றும் நாகர்கோவில் கன்னியாகுமரி நகர் அந்த இருசக்கர வாகன பேரணியை ஹிந்து முன்னணி பேரியக்கத்துடைய மாவட்ட துணைத் தலைவர் மரியாதைக்குரிய ஜெயராமன் அவர்கள் தலைமை தாங்கி, மரியாதைக்குரிய தெற்கு மண்டல நகராட்சியுடைய பொறுப்பாளர் தோவாளை ஒன்றிய தலைவர் மரியாதைக்குரிய எஸ் நாராயணராஜ் அவர்கள், அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய தலைவர் மரியாதைக்குரிய ஐ செல்வன் அவர்கள், ராஜாக்கமங்கலம் ஒன்றிய தலைவர் மரியாதைக்குரிய மார்த்தாண்டம் அவர்கள் வழிநடத்தி குமரிபாலன் சமாதியை வென்றடைந்தது. இதே போல மற்ற ஒன்றியங்களில் உள்ள இருசக்கர வாகன பேரணியானது காட்டாத்துறை ஆழ்துரம்மன் ஆலயத்தில் வந்து காட்டாத்துறை ஆழ்துறை அம்மன் ஆலயத்தில் தக்கலை ஒன்றியம், திருவட்டார் ஒன்றியம், குருந்தங்கோடு ஒன்றியம், கிடையூர் ஒன்றியம், முஞ்சிறை, மேற்புறம் ஒன்றியம் மற்றும் குழித்துறை குளச்சல் நகரம், பத்மநாபபுரம் நகர், கொல்லங்கோடு நகர் உள்ள அனைத்து தேசபக்தர்களும் அவரவரது ஒன்றியங்களிலே பயங்கர தலைமையில் அந்த ஆலயத்தினுடைய தலைவர் திரு டி ரவிக்குமார் அவர்கள் ஊர்வலத்தை துவங்கி வைத்து அந்த ஊர்வலத்தினை வழிநடத்திய குருந்தங்கோடு ஒன்றியத்தினுடைய ஒன்றிய தலைவர் மரியாதைக்குரிய திரு எம் மணிகண்டன் அவர்கள், தக்கலை ஒன்றியத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய எஸ் சச்சின் அவர்கள், கொல்லங்கோடு நகருடைய தலைவர் மரியாதைக்குரிய பி சுரேஷ் அவர்கள் மற்றும் குளச்சல் நகரத்துடைய பொதுச் செயலாளர் திரு சி மணிகண்டன் அவர்கள், குழித்துறை நகரத்துடைய தலைவர் திரு கே வினோகுமார் அவர்கள், முஞ்சரை ஒன்றியத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வநாயகம் அவர்கள், மேற்புறம் ஒன்றியத்துடைய துணைத் தலைவர் எஸ் சுனில்குமார் அவர்கள், பத்மநாபபுரம் நகரத்துடைய தலைவர் எஸ் எம் சஜித் அவர்கள் கலந்து கொண்டு மற்றும் இந்து சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயங்கரவாதத்திற்கு எதிராக இருசக்கர வாகன பேரணியானது அழகிய மண்டபம் தக்கலை வழியாக குமரிபாலன் சமாதி அடைந்து இந்த நிகழ்ச்சியினை இங்கே பிரம்மபுரத்தில் நிறைவு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்காக இந்து மொழி பேரியக்கத்தினுடைய வழக்கறிஞர் முன்னணியுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஆறுமுகம் ஜி அவர்களை அழைக்கின்றோம். மரியாதைக்குரிய ஆறுமுகம் ஜி அவர்களை அழைக்கின்றோம். மத்திய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஸ்ரீ தர்மராஜ் ஜி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.